செலவில்லா மருந்து. அதனால் வாக்கிங்கை கடைப்பிடிங்க. வாக்கிங் போகிறதுனால நம்ம உடம்பு வந்து அனைத்து நரம்புகளும் வேலை செய்யுது. இது பாருங்க, இதுதான் என்னுடைய வீட்டு பகுதி. பாருங்க, எல்லா செடி வகையெல்லாம் இருக்குது பாருங்க. முருங்கை மரம், பாவக்காய் மரம், செடி, நெல்லிக்காய் மரம், முருங்கைக்காய் மரம் இப்போ தான் காய் காய்ச்சி வெட்டி விட்டாச்சுங்க. ஒரு பழமொழி இருக்கணுமா, முருங்கை மரத்தை வெட்டி வளர்க்கணுன்னு. இது பாருங்க, இதுதாங்க. காஃபி சாப்பிட்டீங்களா? என்ன டிஃபன்? ஏதாவது உங்களுடைய ஒப்பீனியன் ஏதாவது இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நேற்று ஒரு லைவ் போட்டேன், இன்றைக்கி ஒரு காலையில் ஒரு லைவ் போட்டிருக்கேன். காலையிலேருந்து நம்ம தினமும் கும்பிட்ற சாமி கும்பிட்டு இன்றைய பொழுது நல்ல பொழுதாக அமையணும், யார்கிட்டையும் எந்த இதுவும் திட்டு வாங்கக்கூடாது அப்படின்னு சாமி கும்பிட்டு பக்தியோட தொழிலுக்கு கிளம்புங்க. குழந்தைங்களும் அதே மாதிரி தான், டீச்சர்கிட்ட திட்டு வாங்கக்கூடாது, நம்ம எல்லாம் நல்லபடியாக படிக்கணும் அப்படின்னு சாமி கும்பிட்டு எல்லாமே நம்ம என்ன நினைக்கிறோமோ எல்லாமே சக்ஸஸ் ஆகணும் அப்படின்ட்டு கிளம்புங்க. வேறு பாய்.